ராமானுஜாய நமஹ. எல்லோருக்கும் அடியனுடைய நமஸ்காரம். ஸ்ரீராமநவமி வாழ்த்துக்கள். இப்படி சொல்லாமல் தெரியல. ஸ்ரீராமநவமியை முன்னிட்டு இதை நாம் பாராயணம் செய்யலாம்னு ஒரு நம்பிக்கையில் இந்த பாசுரப்படி ராமாயணத்தை உங்களுக்கு நான் சமர்ப்பிக்கிறேன். உங்களுடைய கமெண்ட்டையும் சொல்லுங்கள். ஸ்ரீ பெரியவாச்சான் பிள்ளை அருளி செய்த பாசுரப்படி ராமாயணம். இப்போ பார்க்க போகிறது பாலகாண்டம். திருமடந்தை மண்மடந்தை இருபாலும் திகழ நலம் அந்தமில்லதோர் நாட்டில் அந்தமில் பேரின்பத்து அடியாரோடு ஏழுலகம் தனிக்கோல் செல்ல வீற்றிருக்கும் அயர்வரும் அமரர்கள் அதிபதியான அணிபொழில் அணியார் பொழில் சூழ் அரங்கநகரப்பன் அலைநீர் கடலுள் அழுந்தும் நாவாய் போல் ஆவர் யாரார் துணை என்று துளங்கும் நல்லமரர் துயர் தீர வல்லரக்கர் இலங்கை பாழ்படுக்க எண்ணி மண்ணுலகத்தோர் உய்ய அயோத்தி என்னும் அணிநகரத்து செங்கதிரோன் குலத்துக்கோர் விளக்காய் கௌசலையின் தன் குலமதலாய் தயரதன் தன் மகனாய்த் தோன்றி குணந்திகழ் கொண்டலாய் மந்திரங்கொள் மாமுனிவந்தன் வேள்வி காக்க நடந்து வந்தெதிர்ந்த தாடகையின் தா புறத்தை கீறி வந்தெதிர்ந்த தாடகைதன் உரத்தை கீண்டு வல்லரக்கர் உயிருண்டு கல்லை பெண்ணாக்கி காரார்த்தின் சோலையிருத்து காரார்த்தின் சிலை இருத்து மைதிலியை மணம் புரிந்து, தப்பு புரிஞ்சுக்கோங்க, காரார்த்தின் சிலை இருத்து மைதிலியை மணம் புரிந்து இருபத்தொரு கால் அரசுகளை கட்ட மழுவாளி வெல் சிலை வாங்கி வென்றி கொண்டு அவன் தவத்தை முற்றும் செற்று அன்பொன்னோடு மணிமாட அயோத்தி எய்தி. இவ்வாறு பாலகாண்டம் பாலகாண்டம் முடிகிறது. அயோத்தியா காண்டம். அரியணை வேல் மன்னனாவான் நிற்க கொங்கையவள் கூனி சொற்கொண்ட கொடிய கைகேசி வரம் வேண்ட அக்கொடிய சொற்கேட்டு மலக்கிய மாமனத்தனாய் மன்னவனும் மறாது ஒழிய குலக்குமரா காடுரையப்போ என்று விடை கொடுப்ப இந்நிலத்தை வேண்டாதே ஈன்றெடுத்த தாயரையும் இராச்சியமும் மாங்கொழிந்து மைவாய களிரொழிந்து மாமொழிந்து தேரொழிந்து கலன் அணியாது அங்கங்கள் அழகு மாறி மானமருமென்னோக்கி வைதேகியின் துணையா இளங்கோவும் வாளும் வில்லும் கொண்டு பின் செல்ல கலையும் கரியும் பரிமாவும் திரியும் கானம் கடந்து போய் பத்தியுடைக்குடன் குகன் கடந்த கங்கை தன்னை கடந்து வானம் போய் புக்கு காயொடு கானம் போய் புக்கு காயொடு நீடு கனியுண்டு வியன் கானமரத்தின் நீழல் கல்லணை மேல் கண்துயின்று சித்திரக்கூடத்து இருப்ப தயரதன் தான் நின்மகன் மேல் பழி விளைத்திட்டு என்னையும் நீள்வானில் போக்கி என் பெற்றாய் கைகேசி நானும் வானகமே மிக விரும்பிப் போகின்றேன் என்று வானேற தேனமரும் பொழில் சாரல் சித்திரக்கூடத்து ஆனை புரவி தேரொடு காலாள் அணிகொண்ட சேனை சுமத்திரன் வசிட்டருடன் பரத நம்பி பணிய தம்பிக்கு மரவடியை வான் பணயம் வைத்து குவலயத் துங்கக் கரியும் புரியும் குவலயத் துங்கக் கரியும் பரியும் ராஜ்யமும் எங்கும் பரதற்கு அருளிவிடை கொடுத்து திருவுடை திசைக்கருமம் திருத்தப்போய் தண்டகாரண்யம் புகுந்து. அயோத்திய காண்டம், இப்போது ஆரண்ய காண்டம். மறைமுனிவர்க்கு அஞ்சேல் வின் என்று விடை கொடுத்து வெங்கண் விரல் விராதன் உக வில் குனித்து வந்தமிழ் மாமுனி கொடுத்த வரிவில் வாங்கி புலர்ந்தெழுந்த காமத்தால் சீதைக்கு நேராவன் என்ன பொன்னிறம் கொண்ட கடுசினத்த சூர்பனகாவை கொடிமூக்கும் கொடிமூக்கும் காதிரண்டும் கூரார்ந்த வாளால் ஈரா விடுத்து கரனொடு தூடணன் தன்னுயிரை வாங்க அவள் கதறி தலையிலங்கை வைத்து மலையில் இலங்கை மலையிலங்கை ஓடிப்புக கொடுமையில் கடுவிசை அரக்கன் அலைமலி வேர்க்கண்ணாளை அகல்விப்பான் ஒரு உருவாய் மானை அழை மானை அமைத்து சிற்றையிற்று முற்றல் மூங்கில் மூன்று தண்டத்தனாய் வஞ்சித்து இலைக்குரம்பில் தனியிடத்தில் கனிவாய் திருவினை பிரித்து நீள்கடல் சூழ் இலங்கையில் அரக்கர்குடிக்கு நஞ்சாகக் கொடுபோய் வம்புலாம் கடிவாவில் வம்புலாம் கடிகாவில் சிறையாய் வைக்க அயோத்தியருகோன் மாயமான் மாயச் சற்று அலைமலிவேற்கணாளை அகன்று தளர்வெய்தி ஜடாயுவை வைகுந்தத்து ஏற்றி கங்குலும் பகலும் கண்துயில் இன்றி கானகம்படி உலாவி உலாவி கணை ஒன்றினால் கவந்தனை மடிந்து சவரி தந்த கனிவு வந்து சவரி தந்த கனிவு வந்து. இப்போ கிஷ்கிந்தா காண்டம். வானமறு கவியரசன் தன்னோடு காதல் கொண்டு மராமரம் ஏழ் எய்தி உருத்தெழு மாலி மார்பில் உருகணை உருவ ஓட்டி கருத்துடை தம்பிக்கு இன்பக்கதிர் முடி அரசளித்து வானரக்கோன் உடன் இருந்து வைதேகி தனை தேட விடுத்த திசை கருமம் திருத்து திரள் திரள் விளங்கும் மாருதியும் மாயோன் தூதுரைத்தல் செப்பல். இப்போ நம்ம பார்க்க போகிறது சுந்தரகாண்டம். சீராறும் திரள் அனுமன் மாக்கடலை கடந்தேறி மும்மதில் இலங்கை புக்கு கடிகாவில் வாராறு முலை மடவாள் வைதேகி தனை கண்டு நின்னடியேன் விண்ணப்பம் கேட்டருளாய் அயோத்தி தன்னில் ஓர் இடவகையில் எல்லியம்போது இனிதிருத்தல் மல்லிகை மாலை கொண்டு அங்கு ஆர்த்ததுவும் கலக்கிய மாமனத்தனளாய் கைகேயி வரம் வேண்ட குலக்குமரா காடுரையப்போ என்ன விடை கொடுப்ப மலக்கிய மாமனத்தனாய் மன்னவனும் மறாதொழிய குலக்குமரா காடுரையப்போ என்று விடை கொடுப்ப இலக்குமணன் தன்னோடு அங்கு ஏகியதும்.
கங்கை தன்னில் கூரணிந்த வேல் வலவன் குகனோடு சீரணிந்த தோழமை கொண்டதுவும் சித்திரக்கூடத்து இருப்ப பரத நம்பி பணிந்ததுவும் சிறுகாக்கை முலை தீண்ட மூவுலகும் திரிந்தோடி வித்தகனே ராமாவோ நின்னபயம் என்ன அத்திரமே அதன் கண்ணை அறுத்ததுவும் பொன்னொத்தமான் புகுந்து இனிது விளையாட நின் அன்பின் வழி நின்று சிலை பிடித்து எம்பிரான் ஏக பின்னே அங்கு இலக்குமணன் பிரிந்ததுவும் அயோத்தியர்கோன் உரைத்த அடையாளம் ஈது அவன் கை மோதிரமே ஈதவன் கை மோதிரமே என்று அடையாளம் தெரிந்துரைக்க மலர்குழலாள் சீதையும் வில்கிருத்தான் மோதிரம் கண்டு அனுமான் ஒக்குமால் அடையாளம் என்று வைத்து உகக்க என்று உச்சி மேல் வைத்துகக்க திரள் விளங்கும் மாருதியும் இலங்கையர்கோன் மாக்கடிகாவை இருத்து காதல் மக்களும் சுற்றமும் கொன்று கடியிலங்கை மலங்க எரித்து அரக்கர்கோன் சினவழித்து மீண்டு அன்பினால் அயோத்தியர்கோன் தளிர் உறையும் அடியிணை பணிய. இப்போ பார்க்க போகிறது யுத்த காண்டம். கானையெங்கும் குரங்கும் முசுவும் படையா கொடியோன் இலங்கை புகழுற்று அலையார் கடற்கரை வீற்றிருந்து செல்வ விபீடனர்க்கு நல்ல நல்லானாய் விரிநீர் இலங்கை அருளி சரண் புக்க குறைகடலை அடல் அம்பால் மருக எய்து கொல்லை விலங்கு பணி செய்ய மலையால் அணை கட்டி மறுகரை ஏறி இலங்கை பொடி பொடியா சிலை மலி வெஞ்சனங்கள் செலவுய்த்து கும்பனோடு நிகும்பனும் பட இந்திரசித்து அழிய கும்பகர்ணன் பட அரக்கராவிமாள அரக்கர் கூத்தரு போல குழமணி தூரமாட இலங்கை மன்னன் முடி முடி உருவதும் தோள் இருவதும் போய் உதிர சிலை வளைத்து சரமழை பொழிந்து கரம் துணிந்து வெற்றி கொண்ட சிறு களத்து.
கடிக்கமலனான் முகனும் கண்மூன்றத்தானும் எண்மற்பதிரொருவர் ஈர் இருவர் ஓர் இருவர் மற்றுமுள்ளவானவர் மலர் மழை பொழிந்து மணிமுடி பணிதராடியினை வணங்க கோலத் திருமாமகளோடு செல்வ வீடணன் வானரக்கோனுடன் இலக்கு மணி நெடுந்தேர் ஏறின சீரணிந்த குகனோடு கூடி அங்க நெடுமதில் புடைசூழ் அயோத்தி எய்தி நன்னீராடி பொங்கிள ஆடை அறையில் சாத்தி திருச்செய்ய முடியும் ஆரமும் குழையும் முதலா மேதகு பல்கலன் அணிந்து சூட்டு நன்மாலைகள் அணிந்து பரதனும் தம்பி சத்ருக்கணனும் இலக்குமணனும் இரவும் நண்பகலுமாட்செய்ய வடிவினை இல்லா சங்கு தங்கு முன்கை நங்கை மலர்குழலாள் சீதையும் தானும் கோப்புடைய சீரிய சிங்காசனத்திருந்து ஏழுலகும் தனிக்கோல் செல்ல வாழ்வித்து அருளினார். பெரியவாச்சான் திருவடிகள், பெரியவாச்சான் பிள்ளை திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நம.